ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானுக்கு வணக்கம். நான் இப்போ ஹெட் கான்ஸ்டபிளாக வேலை செய்கிறேங்க அகத்திய பெருமானே. இப்போது உதவி ஆய்வாளர் பணிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அது ஏற்கனவே நான் ஒரு ரெண்டு வாட்டி அப்ளை பண்ணேங்க. அப்ளை பண்ணி புதுசாக வேலைக்கு உதவி ஆய்வாளராக சேர்றதுக்காக அப்ளை பண்ணி மார்க் நிறையா வந்து ஃபைனல் வரைக்கும் போச்சுங்க. ஆ உதவி ஆய்வாளர் பணிங்க
ம்.
ஃபைனல் வரைக்கும் போச்சுங்க. ஃபைனலுக்கு அப்புறம் கிடைக்கல. அப்புறம் ரெண்டாவது டைமு ஒரு அது ஒரு முக்கால்வாசி வரைக்கும் போச்சு, அதுக்கப்புறம் கிடைக்கலைங்க. இப்போ நீ வயசு நாற்பத்தாறு தான் பார்டர் வயசுங்க. இப்போ கடைசியாக அப்ளை பண்ணியிருக்கேங்க, இந்த வாட்டி எடுக்கிறாங்க. இப்போ லா எல்லாம் புதுசுங்க, படித்து அப்படி எழுதுறதுனாலும் அப்படி ஏதாவது இந்த டைமாவது படித்து பாஸ் பண்ணி போக புதுசாக ட்ரைனிங் போக ஒரு வாய்ப்பு உண்டுங்களா? இல்லைன்னு ஒரு மூணு வருஷம் போனால் எஸ்எஸ்ஐ வந்துடுங்க, அதுவாக ப்ரமோஷனு. அதுனா எஸ்எஸ்ஐயாகவே இருக்கலாம் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும். இதுனா எஸ்ஐ ஆகி நம்ம பாஸ் பண்ணி மார்க் நிறைய மார்க் வாங்கி ட்ரைனிங்கெல்லாம் போனோம்னா அது அப்புறம் அது வந்து ஒரு எஸ்ஐ ரேங்க்கில் போயிட்டுருக்கும். போஸ்டிங் வந்து ஜாஸ்தியான மாதிரிங்க. அது ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை பேசாமல் இருந்துக்கலாங்களா?
தேர்வு எழுதினால் உயர் பதவிக்கு வாய்ப்பு உள்ளதா அல்லது ஆற்றுகின்ற பணியையே தொடர்ச்சியாக ஆற்றி கொண்டிருக்கவா என்று உரைக்கின்றேன்.
ஆ ஆமாம்.
உயர் பதவிக்குரிய வயது மூப்பு நிலை
இப்போ எலிஜிபிள் தாங்க சார். சார் காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம படித்து இனிமேல் எழுதி புதுசாக வேலைக்கு சேர்கிற மாதிரி தாங்க. அதில் போனோம்னா இப்போ எப்படி போலீஸ்க்கு அப்ளை பண்ணி புதுசாக வேலைக்கு போகிறோமோ அதே மாதிரி எஸ்ஐக்கு அப்ளை பண்ணி புதுசாக எல்லாம் வருவாங்க, அவங்க கூட நம்மளும் புதுசாக போகிற மாதிரி தாங்க.
தேர்வு எழுதவில்லை எனில்
எழுதலைன்னா ஒரு மூணு வருஷம் இப்படியே இருந்தால் நம்ம ப்ரொமோஷன் இப்போ சர்வீஸ் ப்ரொமோஷனில் எஸ்எஸ்ஐ வரும்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சி வருஷம் மொத்தம் ஆகுங்க. இப்போது ரெண்டு வருஷம் அட்வான்ஸாக தரதா சொல்கிறாங்க சார். ரொம்ப நாள் ஆசை உண்டுங்க சாமி. ஒரு பத்து வருஷமாகவே ட்ரை பண்ணி நான் டிகிரி பாதியில் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தேங்க. இது எக்ஸாமில் பாஸ் பண்ணுங்கிறதுக்காகவே இப்போ ரீசெண்டாக நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால் டிகிரி கம்ப்ளீட் பண்ணாங்க. கம்ப்ளீட் பண்ணது ஃபைனல் வரைக்கும் போச்சுங்க. கிடைக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த டூ is to ஒன்றில் கிடைக்காம போச்சுங்க. அது கிடைக்காம இருந்தது கூட ஒரு வகையில் நல்லதாக. ஏன்னா அது கடையில் இப்போ ஆன்மீக ரீதியாக நிறைய ஒரு அனுபவங்கள் எல்லாம் கிடச்சிருக்குங்க. அது ஒரு சந்தோஷம், உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ ஒரு ஆசை, சரி கிடைச்சா போகலாமே அப்படின்னு, கிடைக்கலினாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி டாப் மார்க் வர படித்து புதுசாக படித்து மார்க் நிறைய வரணுங்க. அப்படி அகத்திய பெருமான் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறேன்.
முயற்சி செய், உயர்நிலை பதவி கிட்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாய் அத்துணை தகுதிகளோடும் உயர்நிலை தேர்வில் வெற்றி பெற்று உயர் பதவி கிடைத்திட அகத்தியன் சச்சங்க நிலை கொண்ட இல்லமதிலிருந்தும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாய் கிட்டுகின்ற ஆசிதனை அகத்தியன் சிவத்தின் சபையின் திருவடியிலிருந்து சமர்ப்பித்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.